கலாத்தியர் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது, என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். கிறிஸ்து நம்மில் உருவாக வேண்டுமானால் மறுபடியும் நாம் பின்மாற்றத்தில் இருக்கிற நாம் மறுபடியும் கிறிஸ்துவுக்குள் உண்மையாய் வர வேண்டுமானால் சாதாரணமாக வருகிறதில்லை. கர்ப்ப வேதனை என்று சொல்லுவது உலகத்திலேயே பயங்கரமான வேதனை. அது அந்த வேதனை போல வேதனைப்பட்டு ஜெபிக்க, போராடி ஜெபிக்க, குழந்தை வரும் வரைக்கும் போராட்டம் இருப்பது போல போராடி ஜெபிக்க நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். யாக்கோபு ஐந்து பதினாறு சொல்லுகிறது, ஊக்கத்தோடு கூட நாம் ஜெபிக்க வேண்டும். ஏதோ ஏதோ ஜெபம் பண்ணுகிறோம், என்னதான் ஜெபம் பண்ணுகிறோம், எப்படி ஆண்டவர் பதில் தரப்போகிறார் என்கிற எண்ணமெல்லாம் மற்றவர்களாக நாம் ஜெபிக்கிறதை விட ஊக்கத்தோடு ஜெபிக்கிற ஒரு ஆவியை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஊக்கத்தோடு நாம் ஜெபிக்க கர்த்தர் இந்த நாட்களிலே நமக்கு உதவி செய்வார் என்று என்பதை பார்க்கிறோம். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஐந்து வரைக்கும் நாம் பார்க்கும்போது, அவன் கர்மேல் பர்வதத்திலே ஏறினான். அப்படியே ஆண்டவர் சமூகத்துக்கு போனான். மூன்றை வருஷம் மழை பெய்யவில்லை. தேசமெல்லாம் பஞ்சத்தில் இருக்கிறது. ஜனங்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள். மிருகங்கள் சாகிறது. எல்லாரும் பயங்கரமான சூழ்நிலையில் இருக்கும்போது எலியா கர்மேல் பர்வதத்தின் மேலே ஏறினான். பர்வதத்திலே ஏறுகிறது கஷ்டமான ஒரு காரியம். அவன் மூச்சு திணற பர்வதத்துக்கு மேலே ஏறி அவன் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறான். எப்படி ஜெபம் பண்ணுகிறான்? முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணவில்லை. இந்த ஜெபம் சற்று வித்தியாசமான ஜெபமாயிருக்கிறது. தன்னுடைய தலை முழங்கால் பட குனிந்து, அதனுடைய அர்த்தம் நான் என்கிற ஆணவத்தோடு அவன் ஜெபிக்கவில்லை. அவன் குனிந்து தன்னுடைய வாழ்க்கையிலே குழந்தை பெற்றெடுப்பதற்கு உரிய ஒரு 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 பொசிஷனோடு கூட தன்னுடைய தலை முழங்கால் பட குனிந்து வேதனைப்பட்டு அவன் போராடி ஜெபிக்கிறான். மூன்றை ஆண்டு காலம் மழை பெய்யாமல் இருந்து ஒரு வறட்சியில் இருக்கும்போது எப்படியாயினும் ஆண்டவர் ஒரு மழையை கொண்டு வரணும். ஆண்டவர் மழை பெய்யும் என்று வாக்கு பண்ணிவிட்டார். ஆனால் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு அவன் ஜெபம் செய்ய வேண்டியது அவசியமாயிற்று. இன்றைக்கும் ஆண்டவர் எழுப்புதலை தருவேன் என்று நூறு ஆண்டுகளுக்கு முன்னமே மூன்று முக்கியமான தேவனுடைய ஊழியர்கள் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எழுப்புதலை கொண்டு வந்தவர்கள் மூலமாக பேசியிருக்கிறார். கடைசி காலத்தில் என் ஆவியை ஊற்றுவேன் என்று அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆனாலும் அந்த வாக்கு தத்தம் இந்த கடைசி காலத்தில் நிறைவேற வேண்டுமானால் தேவனுடைய சபைகள் போராடி ஜெபிக்கிற ஒரு ஜெபத்துக்குள் வர வேண்டும். போராடி ஜெபிக்கணும். தலை முழங்கால் பட குனிந்து ஜெபம் பண்ணணும். ஏதோ ஒரு சிறிய ஜெபத்தை பண்ணிவிட்டு தன்னுடைய தலையை உயர்த்தி விடவில்லை. அவன் குனிந்து ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தான். ஜெபம் பண்ணி விசுவாசத்தோடு அவன் ஜெபத்துக்கு பதில் வரும் வரைக்கும், ஒரு உள்ளங்கை அளவு மேகம் வரும் வரைக்கும் அவன் போராடி ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்த அந்த அனுபவத்தை தான் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். இந்த ராத்திரி வேளையிலே ஆண்டவரே, எங்களுடைய தேசத்தில் எழுப்புதல் இல்லாமல் வறண்டிருக்கிறது. மனிதர்கள் உம்மை தேடவில்லை. மனிதர்கள் எதை எதையெல்லாமோ தேடி எதையெல்லாமோ உண்டாக்கி எப்படியோ இந்த நாட்களிலே எப்படியோ கடவுளை தேடிக்கொண்டிருக்கிற இந்த நாட்களில் எங்கள் தேசத்துக்கு மிகவும் ஒரு எழுப்புதல் தேவை. ஒரு ஆவியான ஊற்றப்படணும். ஒரு உள்ளங்கை அளவு மேகத்தை நாங்கள் பார்க்கும் வரைக்கும் விடாமல் ஜெபிக்கணும். அந்த உள்ளங்கை அளவு மேகம் வந்த உடனே அவன் தன்னுடைய அறையை கட்டிக்கொண்டு ஆகாபுக்கு முன்பாக ஓடுகிறான். அந்த பலத்தினாலே மழை பெய்வதற்குரிய மேகம் கருகருத்து வந்துவிட்டது. மழை பெய்ய போகிறது என்ற அந்த விசுவாசத்தோடு அவன் ஓடினான். மழை வந்தது, தேசம் ஆசீர்வதிக்கப்பட்டது என்பதை வேதத்தில் வாசிக்கிறோம். கைவேற்றி ஆண்டவரே, எல்லாரும் ஒருமனப்பட்டு இந்த ராத்திரி வேளையிலே அந்த மேகம் எழும்பி வரட்டும் ஆண்டவரே. நாங்கள் இந்த இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் போதே எங்கள் கண்கள் உம்மை பார்க்கிறது. எப்படியாயினும் ஒரு எழுப்புதலின் மேகத்தை நீர் அனுப்பணுமே. அந்த ஆவியின் மழை, ஒரு பின்மாரியின் மழைக்காக ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்துக்கு அது தேவைப்படுகிறபடியினாலே நாங்கள் போராடி ஜெபிக்கிற ஆண்டவரே, இந்த நாளில் நீர் இறங்கி வரணுமே. அற்புதங்களை செய்யும்படி, அடையாளங்களை செய்யும்படி போராடி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் நிச்சயம் அந்த மழையை ஊற்றும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.